குருவிற்கு செய்யற தொண்டும் நெற்றிக்கண் தியான மையத்திற்கு செய்யற சேவையும் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அது அறிவொளியை பரப்புற ஒரு தியாகம். குரு கோவிந்தர் நெற்றிக்கண் தியானத்தின் மூலமா மனசை அடக்கி நம்மளோட உயிர்த்துகளோட ஆழத்தை உணர வைக்கிற வழிகாட்டியா இருக்காரு. அவருக்கு நாம செய்யற தொண்டுனா என்னன்னா, முதலாவது நெற்றிக்கண் தியானத்தால நாம பெறற அனுபவங்களை மத்தவங்களுக்கும் சொல்றது. நம்ம உணர்வுகளை, உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்தி அவங்களும் மெய்யுணர்வு அடையறதுக்கு உதவுறது. ரெண்டாவது, குருவோட தியான முறைகளை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது. இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பம், சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நம்ம நல்ல எண்ணங்களால ஒரு ஆழ்ந்த நன்மையை தரும். மூணாவது, தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த ஞானத்தை மத்தவங்களுக்கும் பரப்புவது. நமக்கு கிடைச்ச அறிவு மத்தவங்களுக்கும் போகும்போது அது ஒரு பெரிய தொண்டா மாறிடுது. நாலாவது, குருவோட பணிகளை ஆதரிச்சு உலக அளவுல மெய்யுணர்வை பரப்ப உதவுறது. அறிவியலையும் ஆன்மீகத்தையும் தியானத்தையும் ஒன்னாக்கி உலகத்துக்கு கொண்டு போறது. அடுத்தது நெற்றிக்கண் தியான மையத்துக்கான சேவை. இது வெறும் ஞானத்தை பரப்புற மையம் மட்டும் இல்லைங்க, மனுஷங்களை மேம்படுத்துற ஒரு உயிர் துடிப்பான துறை. இதுல நாம என்னென்ன செய்யலாம்னா, ஒன்னாவது, தியான முறைகளை மத்தவங்களுக்கு சொல்லி அவங்களும் பலன் அடையறதுக்கு உதவுறது. வீடியோ எழுதி போடுறது, நேரடியா பயிற்சி கொடுக்கறதுன்னு பல வழியில இதை செய்யலாம். ரெண்டாவது, மெய்யுணர்வு சம்பந்தப்பட்ட அறிவியல் ஆய்வுகளை ஆதரிச்சு அதை பரப்புவது. இதை அறிவியல் பூர்வமா இன்னும் ஆராய்ச்சி பண்ணி உலகத்துக்கு புரிய வைக்கிறது. மூணாவது, மக்கள் தங்களை தாங்களே உணர உதவுறது. மனக்குழப்பம், வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நெற்றிக்கண் தியானத்தின் மூலமா தெளிவு பெற உதவுறது. நாலாவது, தியானத்தையும் தூரத்துல இருந்தே தீட்சை கொடுக்கிற முறையையும் நிறைய பேருக்கு கொண்டு போறது. மெய்யுணர்வு எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற மாதிரி செய்யறது. அஞ்சாவது, உணர்ச்சிகளையும் மனசையும் அடக்க பழகிற பயிற்சிகளை கொடுக்கிறது. மனசோட மாறுதல்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆழ்ந்த அமைதியை அடையிறதுக்கு வழிகாட்டுறது. குருவுக்கு நாம செய்யற தொண்டுங்கிறது ஞானத்தை வளர்க்கிற வேலை. நெற்றிக்கண் தியான மையத்துக்கு செய்யற சேவைங்கிறது மனுஷங்களை மெய் உணர்வு உணர வச்சு அவங்கள ஒளி நோக்கி போக வைக்கிறது. இது தனியா தியானம் பண்றதை விட மத்தவங்களுக்கும் வழிகாட்டுற ஒரு உயர்ந்த நிலை தொண்டு.